வணக்கம். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு மாசி மாத பௌர்ணமி. மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். அதே போல் சிவபெருமானை வேண்டிக்கலாம். நீங்கள் வேண்டிக்கிற அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். அன்னைக்கு வந்துட்டு சிலர் வந்துட்டு கோவிலுக்கு போவாங்க, கோவிலுக்கும் போகலாம். சிலர் கிரிவலம் போவாங்க, கிரிவலம் போகலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்மளால் கிரிவலம் போக முடியலன்னா நம்ம வீட்லேயே சிவபெருமானை வேண்டிக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஸ்வீட் செய்யலாம். நான் இன்னைக்கு அல்வா பண்ணி வச்சுருக்கேன் சுவாமிக்கு. அதுக்கு அடுத்தது லிங்கம் வச்சு என் குழந்தை டெக்கரேஷன் பண்ணி பூஜை பண்ணா. இன்றைக்கி பாப்பாவுக்கு ரொம்ப கலை உணர்வு ஜாஸ்தி. ஸோ சாமியை வச்சுட்டு ரொம்ப அழகாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா நைவேத்தியம் படிச்சுட்டு பூஜை பண்ண பாப்பா பாருங்கள். அதே போல் இன்றைக்கி நம்ம ஒரு பலவு மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், வெஜிடபிள் பலவு மாதிரி பண்ணியிருக்கேன். லிங்க தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதால் நம்ம லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப காலம் சிறந்தது. அதே போல் நம்ம அன்றைக்கி அரிசியாக சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நம்ம அரிசி கொண்டு பூஜை பண்ணும்போது அவர் மேலே பாருங்கள் அரிசி போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போட்டுகிட்டே இருக்கணும். போட்டுட்டு அது போலவே நம்ம அன்றைக்கி மண் விளக்கு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் மண் விளக்கு வச்சுருக்கேன். அதே போல் குத்து விளக்கு வச்சுருக்கேன். குத்து விளக்கு மகாலட்சுமிக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி சிவபெருமானை வேண்டிக்கலாம், அதே போல் மகாலட்சுமி வேண்டிக்கலாம். நீங்கள் மகாலட்சுமி வேண்டிக்கினா நீங்கள் வேண்டிய அத்தனையும் நிறைவேறும். லக்ஷ்மி கடாட்சமாக வீட்டில் வந்து சேரும். அதே போல் நிறைய பேர் எது எதோ வேண்டியிருப்பாங்க, வீடு கட்டணும்னு வேண்டியிருப்பாங்க, வேலை கிடைக்கணும்னு வேண்டியிருப்பாங்க, இல்லை திருமணம் ஆகணும்னு வேண்டியிருப்பாங்க. எல்லாரும் எல்லாரோட பிரார்த்தனையும் இன்றைக்கி பௌர்ணமி இன்னைக்கு செய்தால் எல்லாமே நிறைவாக அமையும்னு சொல்கிறேன் நான். நம்மளோட முன்னோர்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை வச்சு பண்ணலாம் பூஜை. இதுதான்றதுலாம் இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் பால் வச்சு நீ கும்பிட்டாவே போதுமானது. இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை வச்சு பண்ணாலும் நம்ம பூஜை போதுமானது. நம்மளால என்ன முடியுமோ ஒரு துளசி இலை வச்சு கொஞ்சம் தீர்த்து வச்சாலும் அதுவே போதுமானது. நம்ம எல்லாம் வைக்கிற பலகாரம்லாம் வைக்கிறோன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம மனசு தான் எல்லாமே காரணம். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் வச்சு கண்டிப்பாக செய்து நம்ம சிவனோட அருள் பெறலாம். அதே போல் அன்றைக்கி ஒரு கோயில் போய்ட்டு ரொம்ப காலம் சிறந்தது. நம்ம சிவன் கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் ஒரு பூஜ்யம் பண்ணலாம். அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சிவபெருமானுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணால் ஸ்வீட் செய்யலாம். நான் இன்றைக்கி ஒரு பாயசமும் செய்து வச்சுருக்கேன். சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். சிவபெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் நிம்மதியாகவும் பேரோடும் புகழோடும் இருக்கலாம்னு வேண்டிக்கிறேன்.
அதே போல் நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் தகவல் வேணால் சொல்லவும், கண்டிப்பாக அதுவும் செய்வேன் நான். பார்த்த அனைவருக்கும் சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே. Thanks for வாட்சிங். Have a great day. நன்றி.